ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, உன்னை தேடி உன் வீட்டுக்கே வந்த அதிர்ஷ்டத்தை தொலைச்சிடாம இப்போது நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டுவிடு. ஒவ்வொருத்தருக்கும் அதிர்ஷ்டம் ஒவ்வொரு விதத்தில் உண்டாகும். அப்படி உன் வாழ்க்கைக்கான அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக தான் ஒரு பெண் இன்னைக்கு உன்னை தேடி வரப்போகிறாங்க. எத்தனையோ முறை நீ நிறைய விஷயங்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து நம்பிக்கையோட காத்திருந்து ஏமாந்து போயிருக்க. இந்த முறை நிச்சயமாக நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன். நீ நினச்சதை விட சிறப்பான வெற்றியை உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கேன். உன்னை வீழ்த்த நினைக்கும் மனிதர்கள் உன் மனசை குழப்பி தேவையில்லாமல் உன் மனசு கவலைப்படும்படி பேசி எதையாவது உன்னை தப்பாக செஞ்சு உன் வாழ்க்கையை தவறான முறையில் வழி நடத்துகிறாங்க. ஆனால் அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்கவும் உன் மனதை குலைக்கும் மனிதர்களை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்கவும் உன் அப்பன் karuppan வந்துட்டேன். முதல்ல உன் மனசில் நீ தெளிவாக இரு. இனி யாராலும் உன்னை வீழ்த்த முடியாது. நீயும் உன் வாழ்க்கையில் முன்னேறணுங்கிறதுக்காக எதை எதையோ புதுசு புதுசாக யோசித்து என்னென்னமோ செய்கிற. ஆனால் எதுவுமே சரியாக வரலை அல்லவா? இப்போ நான் சொல்கிறத கேளு. இப்போ முழு நம்பிக்கையோட கருப்பசாமி துணைன்னு தினமும் காலையில் சொல்லிக்கிட்டே எந்திரிச்சு ஒவ்வொரு நாளும் புத்துணர்ச்சியோட உன் வேலையை நீ செஞ்சினா உன் வாழ்க்கைக்கான அனைத்து சரியான வழிகளையும் நான் காட்டுவேன். நீ உன் மனசை ஒருநிலைப்படுத்தி நல்லது நடக்குன்ற நம்பிக்கையோட இரு. நீ உன் வாழ்க்கையில் ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் நிறைவேற்றி கொடுத்து உன் லட்சியங்களை நிஜமானதாக மாற்ற போகிறேன். எந்த விஷயத்தை நினச்சும் சோர்ந்து போகவோ சோகமாக இருக்கவோ கூடாது. எல்லாமே நல்லதாக நடக்குன்ற நம்பிக்கையோட நீ மகிழ்ச்சியோட இருக்கும்போது தான் நான் உனக்கு கொடுக்கும் அத்தனை புண்ணியங்களையும் உன்னால் அனுபவிக்க முடியும் என் செல்லமே. இனிமே நீ புதுசாக எதுவும் தவறு செய்யாமல், புதுசாக எதுவும் பாவத்தை சம்பாதிக்காம செஞ்ச புண்ணியங்களை அப்படியே தொடர்ந்து செஞ்சு வா. இத்தனை நாள் நீ செய்த நன்மைகளும் புண்ணியங்களும் சேர்ந்து தான் இப்போது உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கொடுக்க வந்திருக்கு. நீ ஒரே ஒரு முறை நல்லா யோசிச்சு பார்த்தீன்னா என்னை நம்பி சரணடைந்து என்னை நோக்கி வந்த பிறகு உன் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்குன்றது உனக்கு புரிய வரும். நீ அந்த நல்ல மாற்றங்களை பற்றி யோசிக்காம, உன் வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்களை பற்றி யோசிக்காம மறுபடியும் மறுபடியும் பழைய நினைவுகளையும் உன் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டதையுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காத. இப்போதே முழுவதுமாக என்னை நோக்கி ஓடிவா. இந்த karuppan உன் கையை இறுக்கமாக பிடிச்சிக்கிறேன். ஆனால் நீ இன்னும் என் கையை பிடிக்க மாட்டீங்க என் செல்லமே. தயங்காமல் பிடி, பயப்படாம கருப்பசாமி துணைன்னு என் நாமத்தை மட்டுமே நீ சொல்லிக்கிட்டு இருந்தீனா உன் வாழ்க்கையில் நீ நினச்சதை விட பெருசாக நல்லது நடக்கும். உனக்காக ஒரு புது வாழ்க்கையை கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்திருக்கேன். மறுபடியும் செஞ்ச தப்பையே செஞ்சுக்கிட்டு இருக்காத. இப்போது உனக்கு நான் பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கொடுத்து வச்சிருக்கேன். மறுபடியும் தவறு செய்ய நேரிட்டாலோ, தப்பான வழியில் போகும்படி சூழ்நிலை உண்டானாலோ, கருப்பசாமி துணைன்னு என் நாமத்தை உச்சரித்து அந்த பிரச்சனையை என்கிட்ட விட்டுடு. இனிமே எல்லாத்தையும் நான் சரி செஞ்சிடறேன். அப்பா கருப்பா, எனக்கு உன்னை விட்டா யார் இருக்காங்கன்னு நீ என்னிடமே கண்ணீர் விட்டாயல்லவா? உன் வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாத்தையும் என்னிடம் சொல்லி அழுதாயல்லவா? அதனால தான் உனக்கு ஒரு முக்கியமான திருப்பத்தையும் மாற்றத்தையும் நிகழ்த்தி உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுப்பதற்காக இந்த பெண்ணை உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். நிச்சயமாக நான் சொன்ன எல்லா நல்லதும் உன் வாழ்க்கையில் நிகழப்போகுது. அது நிகழ்ந்த பிறகு நீ நிம்மதியாக இருப்பாய் என் தங்கமே. இனி வரும் நாட்கள் ஒவ்வொன்றும் உனக்கு அற்புதமான அதிர்ஷ்ட நாட்களாக இருக்க போது. நீ நிம்மதியாக தூங்கி ரொம்ப நாள் ஆச்சுன்னு எனக்கு தெரியும். அதனால்தான் நிம்மதியான நல்ல தூக்கத்தையும் சந்தோஷமான மனநிலையையும் உனக்கு தருவதற்காக இந்த karuppan உன்னை தேடி வந்தேன். உன் தரத்தை நீ உயர்த்தி கொள்ள தயாராகு. உன் நல்ல குணத்தை பயன்படுத்தி நல்ல வேலைகளை செய். உன் திறமைகளை நீ வளர்த்து கொள்ளும்போது உன் தகுதி தானாகவே உயர்ந்து உன் வாழ்க்கையிலையும் வெற்றி நிச்சயமாக உனக்கு கிடைச்சிடும். நீ என்னை பார்க்குற இந்த நிமிஷத்திலேயே உன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துன்பங்களும் மறைஞ்சு போகும்படி இந்த karuppan உனக்கு அருள் செய்ய போகிறேன். நீ உனக்கான அடையாளத்தை உணரும் வரை நீ யாரு, உன்னுடைய அருமை பெருமை திறமைகள் என்னன்றத இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்தும் வரை ஒவ்வொரு மனிதர்களும் உனக்கு எதிராக எதையாவது சொல்லிக்கிட்டும் செஞ்சுக்கிட்டும் இருப்பாங்க. யார் உனக்கு எதிராக என்ன விமர்சனம் வச்சாலும் நீ எதுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீ பாட்டுக்கு உன் வாழ்க்கையை உண்மையாக வாழும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? நிச்சயமாக என் அருளால் உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை வரப்போகுது. உன் முயற்சிக்கெல்லாம் பலன் கிடைக்கும்படியும் வெற்றியும் யோகமும் செல்வமும் உனக்கு உண்டாகும்படியும் இந்த karuppan அதிர்ஷ்டத்தை உன் பக்கமாக திருப்பி விட்டுட்டேன். இனிமே உன் வாழ்க்கையில வெற்றி தொடர்கதையாக தொடர்ச்சியாக உனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்க போகுது. வெற்றியை தீர்மானிக்கும் தலைவனாக இந்த karuppan நான் இருக்கிறதால இனிமே நீ என்ன செஞ்சாலும் அது உனக்கு வெற்றியை மட்டுமே தரப்போகுது.